ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PGTRB GK and current affairs question தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐநா சபை அறிவித்த முக்கிய ஆண்டுகள் 1959, 1960 வந்து என்ன ஆண்டுன்னு சொல்லுவாங்க அப்படின்னா உலக அகதிகள் ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. 1961 சர்வதேச ஆரோக்கியம் மற்றும் மருத்துவ ஆராய்ச்சி ஆண்டுன்னு சொல்லுவாங்க. 1965 சர்வதேச ஒற்றுமை ஆண்டு. 1967 பன்னாட்டு சுற்றுலா. 1968 பன்னாட்டு மனித உரிமை. 1970 பன்னாட்டு கல்வி ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. 1972 பன்னாட்டு புத்தக ஆண்டு. 1973 கோபர்னிக்கஸ் ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. 1974 உலக மக்கள் தொகை ஆண்டுன்னு சொல்லுவாங்க. 1975 பன்னாட்டு மகளிர் ஆண்டு. 1979 பன்னாட்டு குழந்தைகள் ஆண்டு. 1981 பன்னாட்டு ஊனமுற்றோர் ஆண்டு. 1983 பன்னாட்டு தகவல் தொடர்பு ஆண்டு. 1985 பன்னாட்டு இளைஞர் ஆண்டு. 1986 பன்னாட்டு சமாதான ஆண்டு. 1987 உறைவிடமற்றவர்களுக்கான பாதுகாப்பு ஆண்டு. 1990 பன்னாட்டு எழுத்தறிவு ஆண்டுன்னு சொல்லுவாங்க. 1992 பன்னாட்டு விண்வெளி ஆண்டு. 1993 உள்நாட்டு மக்கள் தொகை ஆண்டு. 1994 பன்னாட்டு குடும்ப நல ஆண்டு. 1995 பன்னாட்டு சகிப்புத்தன்மை ஆண்டு. 1996 சர்வதேச வறுமை ஒழிப்பு ஆண்டு. 1998 பன்னாட்டு பெருங்கடல் ஆண்டு. 1999 பன்னாட்டு முதியோர் ஆண்டு. 2001 பன்னாட்டு மகளிர் ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. 2002 பன்னாட்டு சுற்றுச்சூழல் சுற்றுலா ஆண்டு. அது வந்து என்ன சொல்லியிருக்காங்க கீழே வேறு நிறைய வந்து ஆண்டுகளாக சொல்லியிருக்காங்க. 2002 மட்டும் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னாட்டு சுற்றுச்சூழல் சுற்றுலா ஆண்டு, ஐநாவின் கலாச்சார பாரம்பரியம் ஆண்டு, சர்வதேச மலைகள் ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 2003 பன்னாட்டு தூய தண்ணீர் ஆண்டு. 2004 பன்னாட்டு அரிசி ஆண்டு. 2005 பன்னாட்டு இயற்பியல் ஆண்டு. 2006 அதே 2005லே பன்னாட்டு இயற்பியல் ஆண்டு, சர்வதேச விளையாட்டு மற்றும் உடற்கல்வி ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2006 சர்வதேச பாலைவனங்கள் மற்றும் பாலைவனமாக்கல் ஆண்டு. 2007 பன்னாட்டு துருவ ஆண்டு. 2008 பன்னாட்டு உருளைக்கிழங்கு ஆண்டு, சர்வதேச பூமி ஆண்டு, சர்வதேச மொழிகள் ஆண்டு, சர்வதேச சுகாதார ஆண்டு அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. 2009 பன்னாட்டு நல்லிணக்க ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. சர்வதேச இயற்கை இழைகள் ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்வதேச மனித உரிமைகள் கற்றல் ஆண்டு, சர்வதேச வானியல் ஆண்டு, சர்வதேச கொரில்லா ஆண்டு. இது எந்த ஆண்டை சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2009. அடுத்து 2010 பன்னாட்டு பல்லுயிர்கள் ஆண்டு, சர்வதேச இளைஞர் ஆண்டு, சர்வதேச கடற்படை ஆண்டு, சர்வதேச கலாச்சார ஒத்துழைப்பு ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க 2010. 2011 பன்னாட்டு காடுகள் ஆண்டு, சர்வதேச ஆப்பிரிக்க வம்சாவளியினர் ஆண்டு, சர்வதேச வேதியியல் ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. 2012 பன்னாட்டு கூட்டுறவு ஆண்டு, சர்வதேச அனைவருக்கும் நிலையான ஆற்றல் ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2013 பன்னாட்டு தண்ணீர் ஒத்துழைப்பு ஆண்டு, சர்வதேச குயினோவா ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 2014 பன்னாட்டு குடும்ப பண்ணை ஆண்டு, சர்வதேச படிகவியல் ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2015 பன்னாட்டு நிலம் ஆண்டு, பன்னாட்டு ஒளி மற்றும் ஒளி சார்ந்த தொழில்நுட்பங்கள் ஆண்டு. 2016 சர்வதேச பருப்பு வகைகள் ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. 2017 வளர்ச்சிக்கான நீடித்த சுற்றுலா ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. 2019 சர்வதேச உள்ளூர் மொழிகள் ஆண்டு, சர்வதேச மிதவாத ஆண்டு, சர்வதேச தனிம வரிசை அட்டவணை ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. 2020 சர்வதேச தாவர ஆரோக்கிய ஆண்டு, சர்வதேச செவிலியர் ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2021 சர்வதேச அமைதி மற்றும் நம்பிக்கை ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. சர்வதேச நிலையான வளர்ச்சிக்கான ஆக்கப்பூர்வமான பொருளாதாரம் ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. சர்வதேச பழக்கங்கள் மற்றும் காய்கறிகள் ஆண்டு, சர்வதேச குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு ஆண்டு. இதெல்லாம் வந்து எந்த ஆண்டை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021. 2022 பார்த்திங்கன்னா சர்வதேச மீன் மற்றும் நீர்வாழ் உயிரினங்கள் வளர்ப்பு ஆண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2023 சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டு, அதாவது திணை, சர்வதேச சிறு தானியங்கள் அதாவது சிறு திணை வகைகள் அவங்களுடைய ஆண்டு. அடுத்து 2024 பார்த்திங்கன்னா சர்வதேச இரட்டை திமில் ஒட்டகங்கள் ஆண்டு. 24 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த இயருக்கு என்ன சொல்லலை. 2024 வரைக்கும் ஐநா சபை வந்து ஒவ்வொரு ஆண்டையும் எப்படிலாம் சொல்லியிருக்காங்க அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இப்போ மேலே பாருங்கள், டாப்பிக்கில் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநா சபை அறிவித்த முக்கிய ஆண்டுகள். ஓகேங்களா? 1959லேருந்து 2024 வரைக்கும் உள்ள ஐநா சபை அறிவித்த முக்கிய ஆண்டுகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.